வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. பொதுவாக பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வியாபாரம், தொழில், வேலை இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நாளை தினம் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதியோட சேர்ந்து வந்திருக்கு. அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி திதி. தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில தான் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கடஹர சதுர்த்தி வழிபாடை செய்வோம். இப்போ நம்ம நாளை தினம் வரக்கூடிய இந்த வளர்பிறை சதுர்த்தியில விநாயகரை எப்படி வழிபாடு செஞ்சா செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத பத்தியும், வேலைகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனை தீரத்துக்கு, வியாபாரத்துல தடைகள் விலகிறதுக்கு, இது எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போலாம். வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நாளை தினம் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதியோட சேர்ந்து வருது இல்லையா இந்த ஞாயிற்றுக்கிழமை. அதனால நாளைக்கு காலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் முதல்ல செஞ்சிருங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம சூரிய நமஸ்காரம் செய்யறது மூலயமா பார்த்தீங்கன்னா வேலை, தொழில் இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நல்ல வேலையானது கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கறது பார்க்கலாம். நாளைக்கு காலையிலேயே உங்க பூஜை அறையில நீங்க விளக்கு ஏத்தி இந்த வழிபாடை வீட்டில இருந்தபடியே தாராளமா செய்யலாம். இதுக்கு பாத்தீங்கன்னா உங்க வீட்டில இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அதுக்கப்புறம் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல விநாயகர் கோவில் இருக்கு அப்படின்னா, அதுவும் அரச மரத்தடி விநாயகர் இருந்தாரு அப்படின்னா அந்த விநாயகருக்கு போய் செம்பருத்தி பூ இல்ல அருகம்புல் வச்சு விநாயகருக்கு முன்னாடி இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லி வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. காலையிலேயே இந்த வழிபாடை நீங்க செய்ய முடியும் அப்படின்னா செய்யுங்க. ஒருவேளை உங்களால காலையில செய்ய முடியல அப்படின்னாலும் சாயங்காலம் கூட இந்த வழிபாடை நீங்க தாராளமா செய்யலாம். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கறத இப்ப நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த மந்திரம் உங்களுக்கு உச்சரிக்க தெரியல அப்படின்னாலும் கவலையே படாதீங்க. இதுக்கு பதிலா நீங்க ஓம் மகா செல்வ கணபதியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நல்ல பணவரவு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். உங்களால அந்த மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ண முடியும் அப்படின்னாலும் பண்ணலாம். இல்ல நீங்க இந்த மந்திரத்தையும் 108 முறை சொல்லி வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் விநாயகருக்கு அருகம்புல்லால அர்ச்சனை செஞ்சுட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களால இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் சின்னதா ஒரு மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். விநாயகருக்கு உகந்த தீபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தீபம் தான். 2 மண் அகல் விளக்குகள்ல தேங்காய் எண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்தி இந்த வழிபாடை நீங்க செய்யறது நல்லது. அதே மாதிரி நீங்க எந்த ஒரு நல்ல காரியம் செய்யறீங்க அப்படின்னாலும் அது ரொம்ப விரைவில் நடக்கணும், இல்ல அது உங்களுக்கு வெற்றியா வந்து சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் நினைக்கிறத நடத்தக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு இருக்குது. அரச மரத்தடி விநாயகர் கோவிலுக்கு போய் அந்த அரச மரத்தை சுற்றி கொஞ்சமாக அரிசி மாவு, வெல்லம் இது எல்லாத்தையும் தூவி விட்டுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களால் முடியும் அப்படின்னா நாளை தினம் 2 பேருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். அதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிற கருத்தோட இன்னைக்கு இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலயமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.